ஜிசு ஜபிதார் தெரியுமா அவர் மாசத்தில் இருந்த நாட்களில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது நாட் ஆன் த லாஸ்ட் டே வென் ஹீ ஹெட் பிளே அவர் மாம்சத்திலிருந்த கடைசி நாளிலேன்னு சொல்லவில்லை இஃப் இடத்து செட் தட் தென் உட் வி ரெஃபரிங் தூது கார்டன் கெட் செமனி அப்படி சொல்லியிருந்திருக்கவே ஆனால் அது கெட் செமனி தோட்டத்திலேயே நடந்த சம்பவத்தை குறிப்பிட்ட இருந்த டேஸ் ஆஃப் இஸ்ட் பிளே அவர் மாம்சத்துல இருந்த நாட்களில் தட்ஸ் ரெஃபரிங் டூ தேர்ட்டி த்ரீ அந் ஹாப் ஏழு அது முப்பத்தி மூன்றரை ஆண்டுகளை குறிக்கிறது இந்த டேஸ் ஆஃப் இஸ்ட் பிளே அவர் மாமசத்தில் இருந்த நாட்களில் இந்தோஸ் தேர்ட்டி த்ரீ அந் ஹாப் ஏழு அந்த முப்பத்தி மூன்றரை ஆண்டுகளில் வாட் இட் இ டூ அவர் என்ன செய்தார் இ ஆஃபர்ட் ரேல் அவர் ஜெபித்தார்

Lord bless this meeting and Lord bless my family Lord bless that brother in the It was an all general prayer And specific an al kuri Lord help me to get victory over my dirty thoughts Help me to be free from the love of money That pana is a, a supplication is a Specific prayer

he he prayed with loud crying and tears. Why do you You think it says in the the Bible that he would often slip away into the wilderness? You know I read somewhere once பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் அவர் அவர் விண்ணப்பம் பண்ணி அடிக்கடி சென்று என்று ஏன் வேதம் ஒரு ஒரு முறை வாசித்தேன் ஒரு புது ஊருக்கு அங்கே சுற்றுலா வருகிறவர்கள் சுற்றி பார்க்க என்னென்ன இடம் இருக்கிறது என்று கேட்பார்கள் ஓல்ட்

வாஞ்சுளோரா இருந்த ராகவே போக வேண்டியிருந்தது இருந்தது very often he was alone when he prayed அடிக்கடி ஜெபிக்கும் பொழுது அவர் தன்னம் இருந்தார் now in the world in which we live நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகமானது very difficult to find a wilderness பார்ப்பது கடினமாக இருக்கிறது if you go if are living in bangalore குறிப்பாக நீங்கள் பெங்களூர் பட்டணத்திலே வாழ்ந்து so many kilometers in any direction there no wilderness எந்த திசையை நோக்கி எவ்வளவு கிலோமீட்டர் போனாலும் வனந்தத்தை பார்க்க முடியாது what shall we do என்ன செய்யலாம் yeah, i have discovered a way நான் ஒரு வழியை கண்டுபிடித்தேன் you know is the heart god looks at தேவன் இருதயத்தை பார்க்கிறார் உள்ளத்தை பார்க்கிறார் அண்ட் ஈவன் if யூ டோன்ட் க்ரை வித் your மவுத் யூ கேன் க்ரை aloud in இன் heart ஹார்ட் வாயை திறந்து சத்தம் போட விட்டாலும் பலத்த சத்தம் போடவிட்டாலும் உள்ளத்திலே இருந்தே ஒரு குக்குரலை எழுப்பலாம் even இஃப் tears don't கம் from your யோர் ஐஸ் can கேன் கம் இன் heart ஹார்ட் கண்ணிலிருந்து கண்ணீர் வர வராவிட்டாலும் உள்ளத்திலிருந்து கண்ணீர் வர முடியும் you know you can weep in your heart without tears coming in your eyes கண்களிலே கண்ணீர் வராமலேயே உள்ளத்திலே அட முடியும் என்று உங்களுக்கு தெரியுமா you can cry aloud in your heart without making any sound எந்த ஒரு சத்தமும் போடாமலே உள்ளத்திலிருந்தே ஒரு கதறலை எழுப்ப முடியும் that's one of the habits இது ஒரு பழக்க வழக்கம் i have developed நான் அதை ஏற்படுத்தி கொண்டேன் you must develop நீங்களும் அதை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் following jesus here இங்கே இயேசுவை பின்பற்ற வேண்டும் loud crying in the heart உள்ளத்திலே பலத்த சத்தம் and tears to the Father. for, what? What did he pray for? During 33 and a half years, what did he pray many for? and many men women nowadays shed tears the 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 wrong things they say oh so -and so treating treating me badly. No, husband is treating me badly my mother -in -law is treating me badly my mother -in -law is treating me badly. my mother-in-law in children are not walking in the ways of the lord எதற்காக ஆண்டுகளாக ஆண்களும் பெண்களும் தவறான கண்ணீர் சிந்துகிறார்கள் நடத்துவதில்லை நடத்துகிறார்கள் மாமியார் எப்படி என் நடப்பதில்லை என்னை யாரோ ஒருத்தர் ஏமாற்றி விட்டா என்ற ஓ எவ்ரி திங் இஸ் பர் சம் ஏர்த்லி திங் இப்படி அழுகிற ஒவ்வொரு காரியமும் ஏதோ ஒரு பூமிக்குரிய காரியத்துக்காக தான் அழுகிறார்கள் I'll tell you something in my life என்னுடைய வாழ்க்கையில ஒன்றை உங்களுக்கு சொல்றேன் many years ago अनेक ஆண்டுகளுக்கு முன்பாக I decided நான் தீர்மானித்தேன் I will never shed one tear for any earthly loss or anything in my life என்னுடைய வாழ்க்கையில பூமிக்குரிய எந்த ஒரு இழப்புக்காகவும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட நான் செந்த மாட்டேன் I will never shed a tear for anything any way other people treat me என்னை மற்ற மக்கள் எவ்விதமாய் நடத்தினாலும் சரி அதற்காக ஒரு சொட்டு கண்ணீர் கூட செந்த மாட்டேன் And I will never ask anybody to tell those stories to other people to get them also to cry

தன்னுடைய சொந்த துக்கங்களுக்காக அவருக்கு ஒரு சொட்டு கண்ணீர் கூட இல்லை he had no tears for his own griefs தன்னுடைய சொந்த வருத்தங்களுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் கூட அவருக்கு இல்லை but for my griefs ஆனால் என்னுடைய துக்கங்களுக்காக he had sweat drops of blood அவர் சிந்தினதெல்லாம் கண்ணீர் இல்ல இரத்த வேர் he had no tears for his own sorrows தன்னுடைய சொந்த துக்கங்களுக்காக அவருக்கு கண்ணீர் இல்லை but

I've tried to follow that rule. I also think of Jesus when he was carrying the cross on, through Jerusalem. And all the women were weeping. Oh, look at the blood, look at this, they, how they are treated. And he stopped hanging the, holding the cross. And he turned around to them. And he said, Don't weep for me. I'm alright. இருக்கிறேன் I'm alright Oh yeah I know there's a lot of blood on my body this Cross is very heavy and They are trying to kill me now But කරಾರೆ I'm alright I am in the will of god weep for yourselves. weep for your children that's what jesus said சொன்னார் don't weep

வாசிக்கிறோம் ஸ்டாப் மீ அழ அழ வேண்டாம் வேண்டாம் உங்களுக்காக அழுங்கள் அழுங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் யூ பீ ஜீசஸ் போல இருக்க வேண்டுமா சே வாட் அவர் சொன்னதையே நீங்களும் சொல்லுங்கள் டெல் நான் நன்றாக இருக்கிறேன் என்று என்று சொல்லுங்கள் சொல்லுங்கள் உங்களுக்காக அழுங்கள் யூ உங்களுக்காக மற்றவர் அழ வேண்டும் என்று விரும்புகிறீர்களா லுக் ஹவ் ஜீசஸ் பிரேட் இயேசு எப்படி ஜெபித்தார் என்று பாருங்கள் ஹி வெப்ட் தட் ஹி மைட் நாட் ஃபால் இன் டு ஸ்பிரிச்சுவல் டெத் அவர் ஆவிக்குரிய மரணத்தில் விழாதபடிக்கு அவர் ஜெபித்தார் ஹி பிரேட் இட் சேஸ் இன் ஹீப்ரூஸ் 5:7 எபிரேயர் 5:7 ல வாசிக்கிறோம் டு பீ சேவ் फ्रॉम டெத் மரணத்திலிருந்து ரட்சிக்கும் முடியாய் அவர் ஜெபித்தார் there are only two types of death இரண்டு விதமான மரணங்களே உண்டு physical death ஒரு சரீர பிரகாரமான மரணம் spiritual death ஆவிக்குரிய மரணம் which death was jesus praying that he should not that he should be saved இங்கே தாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த இரண்டு மரணங்களிலே எந்த மரணத்துக்காக அவர் ஜெபித்தார் i cannot imagine jesus praying save me from physical death சரீர பிரகாரமான மரணத்திலிருந்து என்னை ரட்சித்து கொள்ளும் என்று ஜெபிப்பதாக என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை he said in he John 12:27 என்னால் யோவான் 12:27 ல சொன்னார் பிரே சேவ் மீன் திஸ் ஹவர் இந்த வெள்ளிலிருந்து என்னை ரட்சியும் உண்டு நான் ஜெபிப்பேன் இல்லை ஒன்னு ஃபர் தி பர்பஸ் இதற்காகவே நான் வந்தேன் பை யோர் நே உடன் நாமத்தை மைமைப்படுத்தும் இட் நான் பிரே சேவ் மீ ஆகவே என்னை ரட்சியம் விட ஜெபிக்கவில்லை பட் பிரே

கான்ஃபரன்ஸ் அவர்களுக்கு ஒரு மேளாவை போல மாறி விட்டது விழாவை போல மாறி விட்டது அலகாபாத் தே கோ ஃபார் கும்ப மேளா ஒன்ஸ் இன் சோ many இயர்ஸ் கும்ப மேளாவுக்கு அலகாபாத்துக்கு எத்தனை வருஷங்களுக்கு ஒரு முறை போகிறார்கள் பீப்பிள் கோ திருப்பதி திருப்பதிக்கு போகிறார்கள் முஸ்லிம்ஸ் கோ மக்கா ஃபார் ஹஜ் முஸ்லிம் மக்கள் ஹஜ்ஜுக்காக மக்காவுக்கு போகிறார்கள் திஸ் கேன் பீ லைக் தட் இதுவும் அது போல இருக்கலாம் ஒரு கம் மேளா ஒரு பெரிய மேளா கும்ப மேளாக்கு வருகிறது யா பட் தேர்ஸ் நாட் மச் சேஞ்ச் இன் आवर லைஃப்

To be saved from physical death. Because it says in this verse his prayer was answered. His prayer, he was not saved from physical death. So, which prayer was answered? Oh Father, I'm in the flesh. To identify with this race, I've become like them. ஓ என்னை காண்பிக்க முடியா யானவர் அவர்களை போலவே நான் வந்திருக்கிறேன் this is not like it was when i was in heaven நான் பரலோகத்தில் இருந்தபோது இதே போல மாம்சத்தில் இல்லை there it was easy to be holy அங்கே பரிசுத்தமாய் இருப்பது என்பது எளிது here father oh. with this flesh it is so easy to sin ஆண்டவரே இந்த மாம்சத்தில் வந்திருக்கிறேனே இந்த மாம்சத்தில் பாவம் செய்வது எவ்வளவு எளிதா இருக்கிறது so easy to displease you just for half a second ஒரு அரை வினாடி கூட உம்மை

that I should not speak one word from my mouth that displeases my Father in I heaven. I tell you all the days of your flesh you will also be crying out without crying and tears. But there are very few people with such a passion with such a passion for holiness. They say easily, Oh, we are filled with the Holy Spirit.

துக்கப்படுத்தக்கூடிய எந்த ஒரு காரியம் இருக்கக்கூடாது இந்த மாசத்தில் காலையில் இருந்து இரவு வரை எந்த நிமிஷத்திலையும் பாவம் செய்வது என்பது அவ்வளவு எளிதாக இருக்கிறது jesus prayed with loud crying and tears. what does it mean to be a disciple of jesus? if you remain in my word, you'll be my disciple. to be a disciple of jesus is to learn from him and follow him. there are two things jesus said. matthew 11.29, he Math said, learn from me.

If you learn, don't learn from him, you'll be learning from other preachers. And, and most of these preachers will lead you astray. See, when I hear so many preachers in India and all the preachers who preach on television, I don't see even one of them preaching like Jesus. Not even one. They're all preaching like some American preachers preach.

அல்லே குதிப்பது ஆஹ் ஹீ டென் ஸ்பீக் லைக் த யேசு அப்படி பேசவில்லை பட் பீப்பிள் ஆர் இம்ப்ரஸ் லோ லுக்க அண்ட் அ ஆனா இந்த ஆளு இங்கு இங்கே ஓடுகிறாரே குதிக்கிறார் என்று பார்த்தானே ஜனங்களாம்மா என்று வாயை பார்த்து யூ ரீ தோமன் மா நீங்கள் மலைப்பிரசங்கத்தை வாசித்து பாருங்கள் யூ சீ ஹவு ஹவுட் யூ திங் ஹீ ப்ரீச் தி எப்படி அவருடைய இயேசு அவரது பேசிக் கொண்டிருந்தேன் இட் இஸ் குவைட் ஸ்ட்ராங் வர்ட்ஸ் ரெட்மெனிஸ்ட்ரேட் பீப்புள் ஹார்ட் அமைதியான விதத்திலே மிகவும் உறுதியான வார்த்தைகள் ஜனங்களுடைய உள்ளத்திற்குள்ளாக போய் தேய்க்கக்கூடிய அளவுக்கு பிரசங்கி he didn't come here to impress anybody யாரையும் கவர்ச்சிக்க முடியாக அவர் வரவில்லை he came to save people from their sin ஜனங்களை தங்களோட பாவத்திலிருந்து ரட்சிக்க முடியாக விடுதலையாக்கும் முடியாக வந்தார் his word to us is this அவர் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான் as the father sent me i send you பிதா என்னை அனுப்பினது போலவே நான் இந்த உலகத்துக்குள்ளாக உங்களை அனுப்புகிறேன் i have heard நான் அதை கேட்டிருக்கிறேன் இந்த the Bible. As the Father sent me, I send you. Save my people from their sins. What are you doing, my brother and sister? You can't save people if you are not saved yourself. Love the truth so as to be saved.